நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் மலையான். எல்லோரும் எப்படி இருக்கின்றீர்கள்? நலமாக இருப்பீர்கள் என நம்புகின்றேன். என்னுடைய காணொளிகள் சிறிதேனும் தங்களை கவர்ந்திருந்தால் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி உதவி செய்யுங்கள். இன்றைய தினம் இந்த மான்குட்டி எங்களுக்கு கிடைக்கப்பெற்றது. காட்டில் அனாதையான நிலையில் இருந்த இந்த அழகிய பெண் குட்டி மான் பெண் ஒருவரால் மீட்கப்பட்டு வளர்க்கப்பட்டு வந்திருக்கின்றது. மிகவும் சிறிய குட்டி இது. பின்னர் இதனை அவர் எங்களிடம் ஒப்படைத்தார். பின்னர் இந்த மான்குட்டியை நாங்கள் மிருக வைத்தியசாலையில் ஒப்படைத்தோம். இந்த குட்டி ஆரோக்கியமாகவும் பாதுகாப்பான நிலையிலும் இருக்கின்றது. நண்பர்களே, தாங்கள் மிருகங்களை விரும்புவரா? அப்படியெனில் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உதவி செய்யுங்கள். இது போன்ற வீடியோக்களை மென்மேலும் தர அது எங்களுக்கு உந்து சக்தியாக அமையும். நன்றி, வணக்கம்.